பத்திரிகை இது.
தென்னிந்திய நடிகர் சங்க கட்டடத்துக்கு அதை வந்து அவங்க வந்து பொதுக்குழுவை கூட்டி அவங்க எடுக்க வேண்டிய முடிவு.
ஆ எஸ், ஆமாண்ணா ஆமாண்ணா.
அதுக்கு நான் வந்து அதுக்கு நான் வந்து கருத்து சொல்ல முடியாது. அவங்க முடிவு எடுத்த பிறகு அது கருத்து நான் சொல்கிறேன்.
சரிங்க ஆனா பிஜேபியோட
சார், இப்போ ராமர் கோயில் திறப்பு வந்து நாடு முழுவதும் வந்து மத்திய அரசு அலுவலகம் லீவு, அந்த மாதிரி அரசு அலுவலகம் லீவ் விடுறாங்க. இது எப்படி எதிர்பார்க்குறீங்க? இது மாதிரி நிறைய நடந்திருக்கா சார் இதுக்கு முன்னாடி? ராமர் கோயில் திறப்புக்காக நாடு முழுவதுமே இருக்க மத்திய அரசு அலுவலகங்கள்லாம் விடுமுறை அப்படின்னு சொல்லி வருது. இதெல்லாம் எப்படி சார், என்ன மாதிரி?
அதாவது ஒரு ஒரு மிக பிரம்மாண்டமாக வந்து ஒரு கோயிலை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதுக்காக மத்திய அரசுக்கு வந்து இருக்கிற பவர்ஸை வந்து யூஸ் பண்ணி அவங்க வந்து அந்த கோயில் வந்து கட்டுறனால எல்லாரும் வந்து ஒரு அந்த கோயிலின் சிறப்பை வந்து தெரிந்து கொள்வதற்காக அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து தவறாக எனக்கு ஒன்றும் தெரியல.
ஆனா நீங்க பிஜேபியோட எப்படி டைப் எலெக்ஷன்ல
அரசியல் கட்சியெல்லாம் பாராளுமன்ற தேர்தல் தயாராகிட்டாங்க.
இன்னும்
சார் எங்க
உங்களுக்கு?
நாங்கள் தயாராகிட்டு அதான் சொல்லியிருக்கோம், ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா? நாங்கள் வந்து ஒரு எங்களுடைய முன்னணி தலைவர்கள்லாம் கூப்பிட்டு பேசி நிர்வாகிகளை அழைத்து பேச போகிறோம். அது ரெண்டாம் தேதி அன்றைக்கி மீட்டிங் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் எங்கள் முடிவை தெரிவிப்போம்.
திமுக எம்எல்ஏ வீட்டில் வந்து இந்த தலித் பெண் வந்து சித்திரவதை பண்ணது, அது சம்பந்தமா?
யார் எந்த யா எந்த வீட்டில் யாரை வந்து பெண்களை வந்து சித்திரவதை பண்ணாலே தண்டிக்க வேண்டிய குற்றம் தான், தண்டிக்கப்பட வேண்டிய குற்றம் தான். அது மாற்று கருத்தே அதில் கிடையாது.